ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஞாய் ஞாயிற்றுக்கிழமை ஒன் டே ஃபுல் டே என்னோடய ரொட்டீன் தான். அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் அத்தை மாமா ஊர்லேருந்து வரதா இருந்துச்சு. மத்தியானம் ட்ரெயின் அவங்களுக்கு காலையில் ஊரில் இருந்தாங்கன்னா மத்தியானம் பெங்களூர் வந்துடுவாங்க. சரி, ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சதுமே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக ஹேர் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு அப்படியே வந்து கிச்சன் வேலைக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து மெயினாக சுடுதண்ணி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அடுப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். சரி, அதெல்லாமே எடுத்து கையோட பர்னர்லாம் மாட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே போட்டுட்டு ஹஸ்பண்ட் கிட்ட காஃபியாக சுடுதண்ணியான்னு கேட்டேன். அவங்களும் சுடுதண்ணியே கொடு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தேன் போட்டு ரெண்டு பேர்த்துக்கும் சுடுதண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா குடிச்சிட்டு இருந்தோம். குட்டீஸ் வந்து ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சோம் அப்படின்னா வேலைகளும் வந்து ரொம்பவே சீக்கிரமாக முடிஞ்சிருது. ஏன்னா அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எத்தனை மணிக்கு எந்திரிப்போம், எத்தனை மணிக்கு தூங்குவோம்னு தெரியாது. அது ஒரு லைஃப். நம்ம வாழ்க்கையே கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக புரட்டி போட்டுருது. மளிகை ஜாமானம் எதுவுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு. சரி, கையோடு வந்து இன்றைக்கி டிமார்ட் போய்ட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உப்புமா மட்டும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். மத்தியானம் நான்வெஜ் செஞ்சுக்கலாம், காலையில் உப்புமா ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன வெங்காயம் எல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, அதெல்லாம் தொளிக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். அதனால் சரி அதெல்லாம் வந்து ஊருக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அம்மா வந்து ஊன்றதுக்கு வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே தனியாக எடுத்து வச்சுருந்தோம். இதில் அது அப்படியே ஒரு இதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா வேணுங்கிறப்ப அம்மா கொடுத்து கொண் ஊருக்கு போகிறப்ப அம்மாட்ட மொத்தமாக கொண்டு போய் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா கெட்டில் காய வச்சிட்டோம். கையோடு வந்து சுடுதண்ணி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து பார்த்தா நல்லா வெயில் அடிச்சிச்சு லைட்டாக. இன்றைக்கி தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு மழை பெஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறனால வெயிலே வந்து பெருசாக இல்லை. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பால்கனியில் வந்து பார்த்திங்கன்னா நின்று சுடுதண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து நேரமே எழுந்திரிச்சாங்க. சரி ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் ஒர்க் தான் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்து பார்த்துட்டு இருந்தேன். செடி பால்கனி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த பால்கனி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது நான் வந்து மின்னத்தினாலே வந்து ஈவினிங் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அந்த வீடியோவும் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மிளகா செடி இருக்குது அப்படிங்கிறனால டெய்லியும் ஒரு அஞ்சு டு ஆறு காய் வந்து கண்டிப்பாக காய்க்கும். நமக்கு அந்த அன்னைக்கு சமையலுக்கு இந்த காய் பறித்து யூஸ் பண்ணிக்குவேன். எப்போவுமே டெய்லியுமே அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக எது இருக்கோ அதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே பறிச்சிருவேன். இன்றைக்கி ஒரு நாலு காய் கிடச்சிச்சு. சரி ஓகே இதே போதும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். முன்னத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கார்டனே ஃபுல்லாக ரொம்ப இதாக இருந்துச்சு. புறா வேறு இந்த டப்பாலாம் அப்படியே கீழே தள்ளி விட்டுருச்சு, ஃபுல்லாக மண். சரி கையோடு எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ண பண்ண வந்துகிட்டே இருந்துச்சு. நான் வந்து எப்போவுமே ஹஸ்பண்ட் தான் க்ளீன் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணது கிடையாது. சரி ஓகே இன்றைக்கி நம்ம வந்து இதை கையோட க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது க்ளீன் பண்ணுற பார்த்தா உள்ள ஒரு அஞ்சு ரூபாய் நோட்டு கிடக்குது. இது எங்கிருந்துடா வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி கையோடு எல்லாமே எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ரெண்டு மூணு டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்த டப்பாவில் எல்லாமே ஹஸ்பண்ட் வந்து கோகோ பிட்டு இதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஏதாவது செடி வந்து நெட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நாங்களும் அந்த பிளான் வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து அந்த டப்பா அப்படியே கமுத்து விட்டுருச்சு, ஃபுல்லாக மண். சரி கையோட க்ளீன் பண்ணிட்டு நீட்டாக நமக்கு பிடிச்ச மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். அடியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுறப்போ இந்த காற்றுக்கு மற்ற டைமில் வந்து புறா வந்து படுக்க வரப்பன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபுல்லாக தள்ளி தள்ளி விட்டுருந்துச்சு. சரி ஃபைனலாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த ஸ்டாண்டெல்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் எடுத்து வச்சு நீட்டாக வச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. ஃபைனலாக நீட்டாக வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இந்த ரோஸ் செடிக்குமே வந்து டப்பா இல்லாமல் இருந்துச்சு. சரி கையோடு இதுவுமே பெரிய டப்பாவில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பெரிய ஒரு டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சிட்டேன். செவந்தி பூலாம் நல்லாவே பூத்துட்ருக்கு. மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி போச்சு, வருமா வராதா அப்படின்னு சொல்லி யோசித்தேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சிருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லா செடிக்குமே அப்படியே கையோட தண்ணியுமே ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து பைப் இருக்குது, கீழே இருக்கிற தண்ணியெல்லாம் போகிறதுக்காக. அந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ஒன்று வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல போய் அடைச்சிருது, அந்த தண்ணி வந்து கரெக்டாக வெளியில் போகிறதில்ல. சரின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாண்ட் வச்சு அது மேலே செடி வச்சிடலாம், தண்ணி வாட்டு கடையில் போய்க்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செட் பண்ணிட்டேன். கையோட வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு எல்லாமே தண்ணியுமே ஊற்றியாச்சு. ஒரு பக்கெட் ஒன்றரை பக்கெட் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதில் பிடிக்குது. கருகாப்பில் தலையுமே ஒரு செடி வந்து நல்லா தழைஞ்சிருந்துச்சு. அப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செடியுமே வந்து காஞ்சு போயிருந்துச்சு. அதில் தண்ணி ஊற்றி ஊற்றி அந்த வேர் வந்து பிடிச்சி அதுவுமே தழைஞ்சு வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுவுமே ஒரு பெரிய டப்பாவில் மாற்றிட்டு அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி விட்டுட்டேன். ஃபைனலாக இப்படி தான் இருக்குது இந்த கார்டன் வந்து. ஃபஸ்ட் இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்து சூப்பராக நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். நான் க்ளீன் பண்ணுறப்ப எப்போவுமே பாப்பா தம்பி டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ பாப்பா பெருசானால பாப்பா வந்து தம்பியை உள்ளிட்டு என்னை வந்து பால்கனியில் விட்டு பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கதவை சாத்திட்டாங்க. எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. அப்படியே கையோடு வந்து பார்த்திங்கன்னா பால் காய வச்சுட்டு இருந்தேன். கேஸ் வந்து முடியிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அதனால் அந்த லாஸ்ட் பார்டர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரஞ்சு ஷேடில் தான் எரியும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பால் காய வச்சுட்டு அப்படியே சைடில் வந்து கையோட உப்புமாவும் போட்டுட்டேன். நான் உப்புமா போட்டு வெங்காயமெல்லாம் தொளிக்கிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் ரெண்டு பேருமே எந்திரிக்கவே இல்லை. நல்லா தூங்கினாங்க. ஒரு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நானுமே வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டேன். அப்படியே உப்புமா வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி சூடாக மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பொழு பொழுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூடி வச்சாச்சு. ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம ஒருத்தர் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்புக்காக வெங்காயம் வந்து தொளிச்சிட்டு இருந்தேன். எல்லாம் பெரிய வெங்காயம் போடலான்னு யோசிச்சு சரி போர் அடிக்கிறதுக்கு அப்புறம் சின்ன வெங்காயமே தொளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமில் வந்து ஒரு படம் பார்த்துட்டே வந்து சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா தொளிச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் தொளிக்கிறப்போ ரொம்ப கண்ணறியும். அம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் அம்மா தொளிப்பாங்க. அக்காங்கெல்லாம் ஊர்லேருந்து வந்து அவங்க தான் நான்வெஜ் செய்வாங்க. வெங்காயம் தொளிக்கிறது எல்லாமே என்னோடய சின்ன அக்கா பண்ணால் நான்வெஜ் செய்கிறது பெரிய அக்கா பண்ணுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குட்டீஸை பார்த்துக்கிறேன், நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து டிமிக்கி கொடுத்துட்ருப்பேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போனால் நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்வேன். அப்போவுமே எனக்கு வந்து அக்கா தான் வெங்காயம் எல்லாம் தொளிச்சு கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு ஒரு ஏஜ் வர வர நம்மளோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே மாறிட்டுருக்கு.
எப்படி இருந்த நம்மளோட வாழ்க்கை வந்து இந்த அளவுக்கு மாறுது அப்படிங்கிறது இந்தளோட கல்யாணமாகி அந்த குழந்தைங்க பெருசாகி அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற ஸ்டேஜ் வரப்போ நமக்கும் அந்த பொறுப்பு வந்து நம்மளும் எல்லா வேலையும் வீட்டில் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தெரியுது நமக்கு. என்னோடய நேரம் உப்புமா எடுத்து பிளேட்டில் போட போனால் கரெக்டாக அதை பார்த்திங்கன்னா கீழே சிந்திருச்சு. சரி ஓகே எல்லாம் தொடச்சி தானே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி ஆனால் உப்புமா ரெடி பண்ணி நான் சாப்பாடுக்கு அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி கேட்டா, அம்மா இன்றைக்கும் உப்புமாவா, என்னம்மா இப்படி பண்ணுறீங்க, டெய்லியும் உப்புமாவா அப்படின்னு கேட்டேன். அப்படியே உப்புமா செஞ்சு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஆச்சு தங்கம், இன்றைக்கி தான் அம்மா நான் அதுக்கப்புறம் செய்கிறேன் அப்படின்னா. அவள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டா, எனக்கு உப்புமா வேண்டாம் எனக்கு பிடிக்காது அப்படின்ட்டா. என்னடா நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் அவங்க சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கிராசரிஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமார்ட் போக வேண்டியது இருக்குது அப்படிங்கிறனால காய்கறி மட்டும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கியிருந்தோம். கேஷ் ஆன் டெலிவரி தான் போட்டிருந்தேன். காய்கறியோட ரேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி எல்லாமே ஃப்ளிப்கார்ட்டில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டெலிவரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வாங்கி வச்சுட்டு ஒரு இதில் தம்பி வந்து அம்மா என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருந்தான். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுக்கிறதுக்காக கடைக்கு போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் நானே ஆர்டர் பண்ணிட்டு நானே வாங்கி வச்சுக்கிறேன், நீங்கள் வந்து நிறையா போட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து ஆர்டர் பண்ணேன். பீக்கிங்காக வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரட், முட்டைக்கோஸ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. புதினா, அதுக்கப்புறம் வாழைக்காய் ஒரு நாலஞ்சு காய் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஆஃப் கேஜி கோவக்காய், கொத்தவரங்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி வந்து ஏ ஒம்பது ரூபான்னு போட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணனால என்னென்னு தெரில, பில்லிங்கில் போய் பார்க்குறப்ப ஏழு ரூபா தான் காமிச்சிச்சு. சரி ஓகே ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒன் வீக்குக்கு தேவையான பொரியலுக்கான காய்கறியும் குழம்புக்கான காய்கறியும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக போட்டு எடுத்தாச்சு. தம்பியும் பாப்பாவும் நான் என்ன பண்ணுறேனோ அதுக்கு பின்னாடியே தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. காய் மேலெல்லாம் போய் எப்படி ஏறி நிற்கிறான் பாருங்களேன். அவன் வந்து சொன்னால் அவன் கேட்க மாட்டான், அவனுக்கு கோவம் வேறு வந்துடும் பயங்கரமாக. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கையோட எல்லாமே எடுத்து வச்சுட்டு துணி எல்லாமே காய போட்டிருந்தது கையோ அதையும் எடுத்து உள்ளே வச்சுட்டு ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே மிஷினில் போட்டிருந்தோம். சரி காய் அதையும் எடுத்து காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெயில் அடிக்கிறப்ப எல்லா வேலையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா மழை என்னைக்கு இல்லையோ அந்த அன்னைக்கு துவைச்சி எடுத்துப்பேன். சரின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே தூக்கு கொஞ்சம் எட்டாது, அதனால் நான் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸு ஷர்ட் மட்டும் காய போட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வீட்டில் தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள சரி நீங்கள் கொஞ்சம் காய போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே கொடுத்துட்டேன். எனக்கு கொஞ்சம் அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை அதிகம், என்ன வேலை செய்யறது அப்படிங்கிறதே தெரியல. வீட்டுக்கு தேவையான காய்கறி வாங்கணும், மத்தியானம் சமையல் செய்யணும், பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அடுத்த நாள் என்னென்ன தேவையோ அதெல்லாமே பார்த்து பார்த்து எடுத்து வைக்கணும். அப்படிங்கிறப்ப நிறைய வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. ஒவ்வொன்றும் யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணிகிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாமே காய போட்டாச்சு. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப் வந்து நம்ம அம்மாங்கெல்லாம் எப்படி பரபரப்பாக இருந்தாங்களோ அதே மாதிரி நம்ம லைஃப் வந்து பார்த்திங்கன்னா மாறிடுது. ஹஸ்பண்டும் வந்து கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. சின்ன வெங்காயம், தக்காளி, பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாமே பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் கம்மியாக இருக்கும். நாலு கிலோ அஞ்சு கிலோ எடுக்கிறப்ப சரின்னு சொல்லிட்டு அதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் ஃபிஷ்ஷும் சிக்கனும் வந்து வாங்கி, நாட்டுக்கோழி சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி நாட்டுக்கோழி குழம்பு ஏதாவது பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கொஞ்சம் குழம்பும் கொஞ்சம் வறுவலும் ரெடி பண்ணியிருந்தோம். சிக்கன் ஃபிஷ் எல்லாமே கையோட க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை அந்த கப்பில் எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாமே போட்டுட்ருந்தேன். அப்படியே சைடில் அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாம் வணக்கி விட்டுட்டு இருந்தேன். இவர் வந்து எந்நேரம் பின்னாடியே தான் விளையாண்டுருப்பார். இவர் என்ன பண்ணுறாருன்னு இவருக்கும் தெரியாது, அது நமக்கும் தெரியாதுங்கிற ஸ்டேஜ் தான் அது. பாருங்க, நான் என்ன பண்ணுறேன்னு செக் பண்ணுறதே அவன் வந்து ஒரு வேலையாக வச்சுருக்கான். அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே தான் நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்பான். சைடில் வந்து வெங்காயம் பத்திருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா கலக்கி விட்டுட்டு இருந்தேன். ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையுமே தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்க வச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா காஃபி ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா குடிச்சிட்டு இருந்தோம். அவங்க ஆஃபீஸ் ஒர்க் பார்த்துட்டு அவங்க இன்னொரு பெட்ரூம்குள்ளே வந்து தான் இருந்தாங்க. வெளியிலேயே வரல, அந்த பெட்ரூம்குள்ளேயே தான் நேற்று ஃபுல்லாகவே இருந்தாங்க ஆஃபீஸ் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு படம் பார்த்துட்டு இருந்தேன். யோகி பாபு அது போன வருஷம் அந்த படம். சரி அது பாதிலே நிற்கிது, அதை ஃபுல்லாக பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு இந்த கிளிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முன்னத்து நாள் சாட்டர்டே எடுத்தது, இது மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேங்கிள் ஆர்டர் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் முடிச்சுட்டு அதுக்கு அப்படியே பேக் பண்ணிடலாம் கையோட அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு இந்த மாதிரி thread thread bangles, hair accessories, கிட்ஸுக்கான bangles இந்த மாதிரி எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா இது ஒரு செட்டு ஃபுல் செட்டாகவுமே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ரெடி பண்ணி நம்ம வந்து ஒரு பேஜில் வந்து டிசைன்ஸ் வந்து மாடல் எடுப்போம் பார்த்தீங்களா. நான் அந்த பேஜில் செக் பண்ணேன். இந்த இந்த பேங்கிளோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா two thousand five fifty something சொல்லியிருந்தாங்க. நான் எனக்கு வந்து அந்தளவுக்கு அமௌண்ட் போடுறதுக்கு மனசே கிடையாது. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்பவே கம்மியாக thousand five hundred thousand seven fifty something தான் அதுக்கான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருந்தேன். ஏன்னா நமக்கு எந்த அளவுக்கு ஒர்த் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஏன்னா அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே த்ரெட் ஒரே இதில் தான் நம்ம வந்து பண்ணுவோம். குவாலிட்டி வைஸ் அவங்க எது பண்ணுறாங்களோ அதே தான் நம்மளும் பண்ணுறோம், அதை வச்சு தான். அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து அந்த ரேட் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. சரி எனக்கு வந்து அவ்வளோ வேண்டாம், நீங்கள் எனக்கு இந்த ரேட் மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிரைட் பேங்கிள்ஸ் எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்னொரு செட் வந்து பார்த்திங்கன்னா clip, banana clip, centre clip இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கையோட அதையுமே வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு செக் பண்ணோம் அப்படின்னா அபர்ணா பேங்கிள்ஸ் அப்படிங்கிற பேஜில் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் ஒரு ஸ்டால் போடுறப்ப இந்த விசிட்டிங் கார்டு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம். கையோடு எல்லாமே எடுத்து வச்சு பேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனில் சிந்தாமணி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதுக்காக கடாய் வந்து வச்சாச்சு. கடாயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் செய்கிறப்ப டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தேங்காய் எண்ணெய் ரெடி ஊற்றிருக்கேன். இது வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு சைடில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிறது.
சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு கப்புக்கு மேலேயே ஒரு நூறு கிராமுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயம் லைட்டாக வணங்கட்டும். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இன்னுமே கொஞ்சம் லைட்டாக வணங்கட்டும். வெங்காயத்தோட கலர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே மாறி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி மாறி வரட்டும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டை இந்த மாதிரி இடித்து சேர்த்திக்கோங்க. கட் பண்ணியோ இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவே போட்டால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு துண்டளவுக்கு இஞ்சியுமே இந்த மாதிரி க இடித்து சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிறனால இந்த மாதிரி கட் பண்ணி இடித்து சேர்த்துக்கோங்க. இது போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இது நல்லா வணங்கட்டும். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு க கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் பத்து டு பன்னெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து விதை எதுவுமே இல்லாமல் எடுத்திருக்கேன். விதை போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, காரம் ஓவராக இருக்கும். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு லைட்டாக இருந்தால் போதும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி எடுத்திருக்கேன். பத்து டு பன்னெண்டு எடுத்திருக்கேன். அதில் எதுலேயுமே பார்த்திங்கன்னா விதை இல்லாமல் தான் எடுத்திருக்கேன். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கிலோ சிக்கன். நீங்கள் வந்து நாட்டுக்கோழி இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் நாட்டுக்கோழி இல்லை அப்படிங்கிறனால பிராய்லர் கோழி வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சிக்கன் அப்படியே உள்ளே போட்டாச்சு. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே போட்டாச்சு. இது வந்து இதுக்கு வந்து அவ்வளோதான் பொருள், வேறு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. இதில் வேறு எதுவுமே நம்ம வந்து பெருசாக ஆட் பண்ண போகிறோம். உப்புமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இது பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிக்கன்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து விட்டு வரும். அடுப்பு வந்து ரொம்ப லோ ஃப்ளேமையும் வேணாம், ரொம்ப ஹை ஃப்ளேமும் இல்லாமல் மீடியமில் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. அதுலேருந்து சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாமே விட்டு வரட்டும். பாருங்கள், நம்ம இப்போ வரைக்கும் எந்த தண்ணியுமே ஊற்றல. சிக்கன்லேருந்து இவ்வளோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா விட்டு வந்திருக்கு. ஏன்னா நமக்கு வந்து சிக்கன் நல்லா வேகணும் அப்படிங்கிறனால இந்த தண்ணி வந்து நமக்கு பத்தாது. ஸோ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். பிராய்லர் கோழி அப்படிங்கிறனால ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். நாட்டுக்கோழி அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் லேட் ஆகும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா சுண்டிடுச்சுன்னா கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு.
அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இரும்பு கடாயில் சேர்க்கிற செய்கிறப்ப சிக்கனோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே மாறி இருக்கும். இது கூட உங்களுக்கு தேங்காய் வேணும் அப்படின்னா தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து பொடி பொடியாக இந்த மாதிரி தேங்காய் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணியும் நல்லா சுண்டிருச்சு. பாருங்கள், சூப்பராக சிக்கன் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக ரெடி பண்ணுறது தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெ விதை இல்லை அப்படிங்கன்னா பெருசாக காரம் வந்து தெரியாது, குட்டீஸ்க்குமே கரெக்டாக இருக்கும். அப்படிங்கிறனால நான் விதை கா மிளகாவுமே வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் போட்டிருக்கேன். சூப்பராக சிக்கன் சிந்தாமணி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. அதை அப்படியே இன்னொரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இரும்பு கடாயில் ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அடிக்கும். அதனால் மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, சிக்கன் சிந்தாமணி, ஃபிஷ் ஃப்ரை, சாப்பாடு, அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளாக லஞ்ச் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையுமே அத்தை மாமா கிட்டே விட்டுட்டு நானும் ஹஸ்பண்ட் மட்டும் டிமார்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பையெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறது. எப்போவுமே ஒன்று பாப்பாவே இல்லை தம்பியை கூட்டிகிட்டு போவோம். ரொம்ப நாள் ஆச்சு ரெண்டு பேரும் வெளியில் போய், சரி நீங்கள் அவங்க பார்க்கு கூட்டிகிட்டு போங்க, நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா தான் போச்சு. ஞாயிற்றுக்கிழமை நாள் போனால் பயங்கர கூட்டம். டிமார்ட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போகவே முடியல, அந்த அளவுக்கு ரஷ்ஷாக இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஃபுல்லாக எதுவுமே எடுக்க கிடையாது டிமார்ட்டுக்குள்ளே. ஏன்னா வந்து நம்ம போய் வேணுங்க திங்ஸை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வருவோம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு போய் எடுத்துகிட்டு அப்படியே ஃபைனலாக எப்படி பில்லை போட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். பார்த்திங்கன்னா ஒரு ட்ராலி ஃபுல்லாகவே நம்பிடுச்சு. நான் இது வரைக்குமே வந்து கிராசரிஸ் எல்லாமே லிஸ்ட்டு போட்டு இந்த அளவுக்கு நான் வந்து பார்த்து பார்த்து எடுத்தது கிடையாது. இதுதான் என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம். கிராசரிஸ் வேணும் அப்படின்னா ஓரளவுக்கு லிஸ்ட்டு போட்டு வேணுங்கிறத போய் எடுத்துகிட்டு, அது போக வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்டில் இல்லாத ஐட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல ஐட்டங்கள் வந்து நான் எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா இந்த டைமும் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்டில் இல்லாமல் ஒரு இருபது ஐட்டம் பக்கமாக நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வீட்டுக்கு வந்து எல்லாமே செக் பண்ணிகிட்டு இருந்திருப்பேன். அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிச்சு. அப்படியே வர டிமார்ட்டில் பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பார்த்தேன், எதுவுமே செட் ஆகலை, நல்லாவும் இல்லை. சரி ஓகே பக்கத்துலேயே கடை இருக்குது வீட்டு பக்கத்தில், அதில் எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷெஃப் தான் நான் பார்க்கணுன்னு பார்த்தேன். பட் அது வந்து நான் ஸ்கூல் படிக்கிறப்ப யூஸ் பண்ண அதே மாடல் லஞ்ச் பேக் தான் இப்போவும் இருந்துச்சு. சரி இது வேண்டாம், நம்ம இந்த பிராண்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வி ஒனில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே வீட்டுக்கு வந்தோடனே அரிசி உளுந்து எல்லாமே ஊற வச்சுருந்தேன். சரி கையோட மாவு அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லா வேலைகளும் நம்ம தான் செய்யணும், நம்ம வீட்டு வேலைகளை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதே அம்மா வீட்டில் இருந்தோன்னா அம்மா பார்த்துப்பாங்க, அம்மா நீங்கள் தானே மாவு அரைக்க, நான் எதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கோம். அம்மாவுக்கும் கொஞ்சம் நம்ம ரெஸ்ட்டு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஊருக்கு போனால் வேலை செய்யறது பண்ணுவோம். அப்போவுமே முக்கால்வாசி அம்மா தான் செய்வாங்க. ஏன்னா தம்பியெல்லாம் வச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு அம்மா நானே செய்கிறேன்னு செய்வாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சிட்டு இருந்தால் பாப்பா வந்து சைடில் அம்மா அது என்னது இது என்னதுன்னு சொல்லி எல்லாம் கேட்டுகிட்டு இருந்தா. அவகிட்டையும் பதில் பேசிவிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சிட்டு இருந்தேன்.
மிக்சியில் அரைக்கிறோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சிடும். அதே கிரைண்டரில் போட்டோம் அப்படின்னா குறைஞ்சது அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். மிக்சி அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சு மத்தியானம் செஞ்ச ஐட்டம்ஸே இருந்தனால நைட்டு வந்து டின்னர் வந்து அதையே வச்சு முடிச்சாச்சு. அப்படி டிமார்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன், எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறேன். நூடுல்ஸ் பேக்கெட்டு, மிளகாய், பருப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அமேசானில் ப்ரைஸ் செக் பண்ணேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு எல்லாமே ஒன் ஒன் கேஜி, துவரப்பருப்பு மட்டும் ரெண்டு கிலோ எடுத்திருந்தேன். மற்ற எல்லாமே ஒவ்வொரு கிலோ தான் போட்டிருந்தேன். லிஸ்ட்டில் அதை மட்டும் போட்டுட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணேன். பாத்ரூம் லிக்விடாக இருக்கட்டும், ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதுக்கு லிக்விடாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு அமேசானில் இந்த அளவுக்கு குவான்டிட்டி எவ்வளோ ரேட் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா எனக்கு கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து டிமார்ட்டில் போய் லூஸில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கடைசியாக பார்த்தா பருப்பு எல்லாமே என் ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சுட்ருந்தோம், அவங்க தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதில் பருப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே ரெண்டு கிலோவுக்கு மேலே தான் இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக்கு, டவல் வேணும், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு ஹேங்கர். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஐட்டம் வாங்கியிருக்கேன். அந்த நாற்பது ஐட்டமில் இருபது ஐட்டம் நாங்கள் லிஸ்ட்டில் போட்டது, இருபது ஐட்டம் லிஸ்ட்டில் போடாதது, அப்படி தான் இருந்துச்சு. தம்பி பார்த்திங்களா என்னென்ன பண்ணிகிட்ருக்கான்னு, ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு கேட்டால் சீராட்டத்தை வச்சு தூக்கி போட்டு போட்டு அவர் வாட்டுக்கு போயிட்டார். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு இதை பூட்டு வேணும்னு சொன்னாங்க. எனக்கும் கேட்ச் கிளிப் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் டிமார்ட்டில், சரின்னு சொல்லிட்டு கேட்ச் கிளிப் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தோம். நானே நிறைய பேர்த்து பார்த்துருக்கேன், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளிப் கண்டிப்பாக அவங்க கிட்ட இருக்கும், டிமார்ட் கிளிப்பு தான் நிறைய அதான் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து சரி லிஸ்ட்டில் இருக்கிறது எது இல்லாதது தனித்தனியாக பிரித்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லி வச்சு பார்த்தோம். கரெக்டாக இருபது ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்லேயே இல்லை. இந்த வேஃபர் பிஸ்கெட்டாக இருக்கட்டும், வெள்ளை ரவை, அதுக்கப்புறம் டேட்ஸு, கிளிப்பு, ஹேர் பேண்டு, பாப்பாவுக்கு லஞ்ச் டவல், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் லிஸ்ட்டில் வந்து சுத்தமாக போடவே போடலை. சப்பாத்தி பேக்கெட் வந்து நைட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சு முடிச்சிட்டோம். கரெக்டாக தம்பி வந்து பார்த்திங்கன்னா கேமரா மறைச்சிட்டு இருந்தான், ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே கூட்டிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா குறை வச்சிட்டேன். அப்புறம் என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு அப்புறம் சுண்டல் எல்லாமே ஆஃப் ஆஃப் கேஜி போட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா இது வந்து எனக்கு குறைஞ்சது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலேயே வரும். ரெண்டு டு மூணு மாதத்துக்கு வந்து எனக்கு இந்த பருப்பு ஐட்டம்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருக்கிறது எல்லாமே ரெண்டு டு மூணு மாதத்துக்கு வரும். எதுவுமே இடையில ஆர்டர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற பிளான் வந்து பார்த்திங்கன்னா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்து எல்லாமே போய் வாங்கிட்டு வரக்கு லிஸ்ட்டு போட்டு போனேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிச்சனுக்கு ஏதாவது அழகாக இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாமே எடுப்பேன். ஏன்னா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாமே எதுவுமே எடுக்காமையே வந்திருக்கேன். பாப்பாவுக்கு தேவையானது எனக்கு மெயின் ஹேர் பேண்டு, கிளிப் இது மட்டும்தான் வாங்கினேன் எனக்குன்னு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது லஞ்ச் பேக் கிடைக்கலன்னு சொல்லிட்டு லஞ்ச் டவல். அதுக்கப்புறம் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ரெயின் கோட் கேட்டிருந்தாங்க. ஒன்று அம்பர்லா கொடுத்து விடுங்க, இல்லை ரெயின் கோட் கொடுத்து விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அம்பர்லா வந்து பாப்பாக்கெல்லாம் கரெக்டாக மே மேனேஜ் பண்ணுவாளான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெயின் கோட் வாங்கி பேக்கில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் கோட் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டேன். Two double nine three hundred something rate இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டேன். ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டேன் இருபது ஐட்டம் வந்து லிஸ்ட்டில் இல்லாத வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுவே வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் வந்துருச்சு. இதுலேயுமே கரெக்டாக பில்லு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் வந்துருச்சு. எண்ணெயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் டிஃப்ரென்ஸு. சரி ஆன்லைனில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அதையும் விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து எண்ணெய் வீட்டில் சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து நான் ஆஃபீஸ்லேருந்து வரதுக்குள்ளேயே டிமார்ட் போயிட்டு வரக்குள்ளேயே எண்ணெய் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாங்க. சரி ஓகே பில்லை வச்சு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பில்லில் வந்து பார்த்து எல்லாமே இது பண்ணிட்டு இருந்தோம். ரேட் எல்லாமே போட்டு செக் பண்ணி பார்த்தோம். அப்போ தான் வந்து டூ தௌசண்ட் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாமே பார்த்து கையோடு அது எல்லாமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கிற எல்லா பருப்பு எல்லாமே அந்த டப் கண்டெய்னர்ஸில் ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு அதையுமே பார்த்துட்டு இருந்தேன். அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவர்லாம் பண்ண முடியல. ஏன்னா தம்பி ஒரு பக்கம் தூக்கத்துக்கு அழுதுட்டு இருந்தான். அடுத்த நாள் பாப்பாவுக்கு ஸ்கூலு. ரொம்பவே ஹரிபரியாக அவசர அவசரமாக எல்லா வேலைகளும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து ஒவ்வொரு நேமாக படித்து பார்த்து அது இவ்வளோ ரேட்டு நீங்கள் பில்லை போடுங்க அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். லிஸ்ட்டு போட்டதெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு கிக்கெட் வாங்கியிருந்தேன். அந்த கிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி ருபீஸ் போட்டிருக்கான். செம்ம ஷாக் ஆகிட்டேன். ஃபோர் ஃபார்ட்டி கிராம் ப இதுதான் ஏன்னா எயிட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. செம்ம ஷாக்கு, இதை போய் வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இனிமேல் பார்க்காம வாங்குவியா அப்படின்னு கேட்டாங்க. வாங்கவே மாட்டேன், எனக்கு கிக்கெட்டே வேண்டாம் இனிமேல் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டேன். தம்பி வந்து எல்லாத்துலேயுமே கீழே எடுத்து எடுத்து போட்டு போட்டு விளையாண்டுருந்தான். டேய் ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு கேட்டால் அவருக்கு வந்து கோவம் வந்துடும். எச்சா எல்லாத்தையும் போட்டு உடைப்பார். சரி என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என்னோடய வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தேன். பாருங்கள் என்னென்ன பண்ணுறான்னு பாருங்கள். கால் வந்து அவருக்கு வந்து கீழேயே வைக்க மாட்டார் எப்போவுமே. அவர் கால் பாருங்கள் எங்கேயே குதிச்சிட்டு இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இப்படிலாம் உங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். வாழ்க்கை ஒரு அனுபவம் அப்படிங்கிறது எனக்கு வந்து இந்த லைஃப் இந்த இப்போ வந்து எனக்கு அது வந்து புரியுது. அம்மாங்கெல்லாம் எப்படி பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஸ்டேஜ் வரப்போ தான் புரியுது. எனக்கு இவ்வளோ நாளாக அதை பற்றி தெரியல. பட் இப்போ நான் வந்து அதை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். பட்டு கரெக்டாக பண்ணுறேன்னா தப்பாக பண்ணுறேன்னா அப்படின்னு தெரில. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வாழ்க்கையை கரெக்டாக இது பண்ணுவோம். அம்மாங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வந்து வாழ்வோம் அப்படிங்கிறத வந்து நான் முடிவு எடுத்திருக்கேன். பாருங்கள் வேஃபர் மட்டும் எப்படி தூக்கிட்டு போகிறேன்னு பார்த்தீங்களா? அவருக்கு எது சாப்பிட்றதுக்கு வேணுமோ அதை மட்டும் கரெக்டாக தூக்கிட்டு போயிட்டாரு.
அப்படியே ஒவ்வொரு இதுக்கும் பார்த்திங்கன்னா செம்ம ஷாக் கொடுத்துட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தார், இப்படியெல்லாமா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் போட்ட லிஸ்ட்டில் என்ன ஒரு ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. அன்னாச்சி பூ, பட்டை, அதுக்கப்புறம் மிளகு, இது மட்டும்தான் கிடைக்கல. மற்ற எல்லாமே கிடச்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு கையோடு எடுத்து வச்சாச்சு. இந்த பர்ஸு மட்டும் உடனே யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசை. இந்த பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக பேக்கில் வைக்கிறதுக்கு இல்லை, ஸ்லிங் பேக்லலாம் வைக்கிறதுக்கு சின்னதாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று மட்டும் சின்னதாக வாங்கியிருந்தேன். அப்படியே எல்லாம் எடுத்து வச்சாச்சு. கையோட மாவுமே வந்து பார்த்திங்கன்னா புளிச்ச பொங்கி வந்துச்சு அப்படின்னா கீழே சிந்தும் அப்படிங்கன்னா அடியில் ஒரு குண்டா வச்சிட்டோம் அப்படின்னா அந்த குண்டாக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சிருவேன். கையோட கிராசரிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணிட்டேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்க, எவ்வளோ நீட்டாக ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தான் பார்க்குறக்கே நல்லா இருக்குது. அப்படியே கிச்சனில் இருக்கிற சிங்க்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. சிக்கன் மிச்சமானது ஃபுல்லாக எடுத்து கொண்டு போய் கீழே லக்கின்னு ஒரு நாய் இருக்குது, அந்த நாய்க்குட்டிக்கு போட்டுட்டு அதை சாப்பிட வச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். வீடு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறக்கே நீட்டாக இருந்துச்சு. அடுத்த நாள் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கண்டி திங்கக்கிழமை எடுத்திருக்கேன் பாப்பாவோட ஃபஸ்ட் டே ஸ்கூல். அந்த வீடியோ நெக்ஸ்ட் போஸ்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்.